நாலு கிராமிலிருந்து முகப்பு வளையல், முப்பத்தி ரெண்டு கிராமிலிருந்து நெக்லஸ் கலெக்ஷன்ஸ், அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு கிராம்லேருந்து பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. இது Nangai Ula. இன்றைக்கான உலா எங்கேருந்து நீங்கள் தமிழ்லேருந்தே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. ரொம்ப ஒரு அழகான பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஒன்று நெக்லஸ் கலெக்ஷன்ஸும் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. ஓகேவா? உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் Nangai Ula சேனலுக்கு எதாவது நீங்கள் ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சப்ஸ்கிரிப்ஷனும் போட்டுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி லைக் போடுங்க. நிறைய பேர் லைக் போடாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் லைக் போடுங்க. அண்ட் சின்னதாக ஒரு ஹாட்டின் கமெண்ட் போடுங்க. நம்ம சேனலில் எல்லோரும் ஹாட்டின் கமெண்ட் போட்டுட்ருக்காங்க. நான் கேட்டேன்ற ஒரே காரணத்துக்காண்டி போட்டுட்ருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து twelve point nine percentage wastage இருக்குது. ஸோ பாடி சரவணாவில் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் நான் இன்றைக்கி பார்க்குறது மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து டுவெல் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வேஸ்டேஜ் இருக்குது. ஸோ வேஸ்டேஜ் டிசைன்ஸ்லாம் அதிகமாக போனால் பதினாறு பர்சன்டேஜ் கூட போகுது. பட் இன்றைக்கி பார்க்குறது மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பன்னெண்டு கிராமுங்க. இந்த வளையெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிராம் இருக்கும். பன்னெண்டு கிராம் பேங்கிள்ஸ் தான் இது. பேராவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பன்னெண்டு கிராம்ஸ் இருக்கும். நிறைய வளையல்கள் இருக்குங்க, எக்கச்சக்கமாக கொட்டி வச்சுருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா. ஸோ அதில் ஒன்று ரெண்டு நம்ம வந்து காமிச்சிருக்கோம். நம்மளால் முடிஞ்ச ஒன்று ரெண்டு ஒன்று. அப்புறம் இந்த டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, இதில் வந்து அழகாக இருக்குது இது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த அரை பவுன் சொல்லியிருந்தாங்களே, அரை ஆமாம் ஆமாம் அரை பவுன் வந்து முகப்பு முகப்பு பேங்கிள்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன்ல, அரை பவுன் முகப்பு பேங்கிள்ஸ், அதுவும் வீடியோவில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா அரை பவுன் இருக்குல்ல, அரை பவுன் முகப்பு வளையல் வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு கிராம்லேருந்து பதினாறு கிராம் வரைக்கும் இருக்குது இதெல்லாமே. ஸோ இதில் வந்து ஒரு சில நகைகளுக்கு வந்து ஒன்பது பர்சன்டேஜ் வருது, சிலதுக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ், சிலதுக்கு வந்து twelve point nine nine zero, அதாவது டுவெல் பாயிண்ட் நைன் ஜீரோ, இந்த மாதிரி நிறைய மிக்ஸ்டான வேஸ்டேஜஸ் தான் வருது. ஸோ எல்லாத்துக்கும் நம்மளால் சொல்ல முடியாதுல்ல, அதனால் ஒரு சிலதுக்கு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாமே ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காமல் இருக்காது. அப்படி பிடிச்சதுன்னா உங்கள் பெரிய மனசை காட்டுறதுக்கு ஒரு லைக் போடுங்க, அப்புறம் ஒரு ஹாட்டின் கமெண்ட் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது யாருக்காவது தேவைப்படலாம், அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ இந்த மாதிரி கம்மி கிராம்ஸில் வந்து தேடிட்டு இருப்பாங்க. பன்னெண்டு கிராமுக்கே ரெண்டு வளையல் கிடைக்கிது. அதுவும் இப்போ விற்கிற தங்கம் விற்கிற விலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்மி லைட் வெயிட்டில் லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க. ஸோ கல்யாணம் வர ஆளுங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், லைட் வெயிட்டில் இவ்வளோ கிராம்ஸ் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. கல்யாணம் வச்சுருக்கவங்க தான் பாவம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்யாணம் வச்சுருக்கவங்கலாம் இப்போ பத்தாயிரம் கிட்டத்தட்ட போகுது. போகிறவங்க எங்கே த எங்கே வந்து வரதட்சணை கொடுத்து நகையை வாங்கி இதால் எப்படியும் வரதட்சணை கொடுமை நின்னா சரிதான், இந்த விலை ஏறு விலை ஏற்றதால். அப்போ கூட நிற்கும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ விலை ஏறினாலும் வரதட்சணை கொடுமையெல்லாம் நிற்குமா ஃப்ரெண்ட்ஸ்? நிற்கிற மாதிரி தெரியல.
அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பதினாறு கிராம்லேருந்து இருபது இருபது கிராம் இருக்குது. க்யூட்டாக இருந்ததில்ல, அந்த பூ வச்ச மாதிரி எனாமல் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இது உங்களுக்கு அங்கங்கே வந்துட்டு ஒரு டிசைன்ஸ் மாதிரி ஒரு காப்பு மாடல் மாதிரி இருந்தது. இது நல்லா இருக்குல்ல, இதெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்குப்பா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பால்ஸ் டைப் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரேஸ்லெட் மாதிரி இருக்கும் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா. பட் வளையலாகவும் இப்போ வந்து போட்டுட்ருக்காங்க. அண்டு ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் காப்பு மாடல் மாதிரி இருக்குது. இந்த ப்ளெயினாக கொடுக்கும்போது என்னென்னா காப்பு மாடல் மாதிரி இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் வந்து கிராம்ஸ் அதிகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கிராம்ஸ் அதி அதிகமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு கிராம் தான். ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, அதுதான் இது, அதே தான் இது. ஐயோ திருப்பி வந்துடுச்சு இது, அதே தான் இது. ஃபஸ்ட்டு பார்த்தா பன்னெண்டு கிராம், ரெண்டு வளையல் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு gram. Ten sorry nine point five to twelve point nine zero wastage. நிறைய கிராம்ஸில் இருக்குங்க. ரொம்ப விலை அதி, அதாவது நூற்றி என்ன சொல்கிறது வளையலேங்க எழுபத்தி நாலு கிராமு நூறு கிராம்ஸ் அந்த மாதிரியெல்லாம் போயிட்டே தான் இருக்குது. இது வந்து கொஞ்சம் மாடர்னாக யூனிக்காக இருந்தது, அதனால் இது மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன் நான். வரிக்கா பேங்கிள்ஸ்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி இது ஒரு வரிக்கா பேங்கிள்ஸ் இதெல்லாமே. ஸோ செம்ம கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. அந்த வரிக்கா பேங்கிள்ஸ் அழகாக வந்துட்டு அந்த கோதுமை பேட்டர்ன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வரிக்கா பேங்கிள்ஸ் இதெல்லாமே. ஸோ இது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு பட்டையாக இருக்குது, பட்டை வளையல் மாதிரி இருக்குல்ல கொஞ்சம். அந்த வரிக்காக்கு மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டை பேங்கிள்ஸ் மாதிரி தான் இருக்குது. நல்லா பட்டையாக இருக்குது. அந்த பூவெல்லாம் போட்டு இதெல்லாம் பேர்ல் இருக்கக்கூடிய பேர்ல் அண்ட் ஸ்டோன்ஸ் மிக்ஸ் பண்ணக்கூடிய வளையல்கள் இதெல்லாமே. இதுவுமே ஸ்டோன்ஸு, ஸ்டோன்ஸ்க்கு உங்களுக்கு தனி சார்ஜஸ் தான் போடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது எல்லாமே கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. மக்களே, நான் சொன்னேன் இல்லை உங்களுக்கு அந்த அரை பவுன் முகப்பு வளையல்கள் இது நாலு கிராம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஏழு கிராம் வரைக்கும் போகுது இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கலர் வளையல், அதாவது நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், சேஞ்சபிள் பேங்கிள்ஸ்னே கூட இது வந்து சொல்லலாம். அந்த கலர்ஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், நிறைய கலர்ஸ் விதவிதமாக. அண்டு இது வந்து வளையல்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட், அது பிளாஸ்டிக் வளையலுக்கான ரேட்டு தான், ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது, ஒரு நூறுரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா அந்த முகப்பு, அந்த முகப்புக்கு மட்டும் தங்கங்க. அந்த நாலு கிராம்லேருந்து ஏழு கிராம் இருக்குது. இதுக்கான வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ். வர வர நான் பர்சன்டேஜ் கிராம் கிராம்னே சொல்லிகிட்டு இருக்கேன்.
திக்குது வர வர. ஓகே, பதினாறு பர்சன்டேஜ் பதினாறு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இருக்குது. இதில் வந்து ஸ்டோன்ஸ் இன்க்ளூடு, அந்த மாதிரி ரூபி ஸ்டோன்ஸு, கெம் ஸ்டோன்ஸு, அந்த மாதிரி ஒரு ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. இது வந்து சேஞ்சபிள் பேங்கிள்ஸ் அப்படின்றது அந்த வெல் அந்த பிளாஸ்டிக்ஸ் வளையல் வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுவுமே இங்கேயே வந்து விற்கிறாங்க, இங்கேயே வந்து கொடுக்குறாங்க. சரி, விற்கிறாங்களா, அதுவும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு நூறுரூபாவே என்னமோ பே பண்ண வேண்டியிருக்கும். கரெக்ட் அமௌண்ட் எனக்கு தெரியல, அது அந்த பிளாஸ்டிக்கானது. மற்றெல்லாம் நாலு கிராம்லேருந்து ஏழு கிராம் வரைக்கும் உங்களுக்கு இது வந்து இருக்குது இந்த முகப்பு வளையல். ஸோ பதினாறு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாருங்கள், இந்த ஸ்டோன்ஸ் வச்சு கெம் ஸ்டோன்ஸ் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாமே அழகாக இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரூ டைப் பேங்கிள், இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப் எல்லாமே விற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நெக்லஸ் நெக்லஸ் ஐட்டம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு கிராம்லேருந்து உங்களுக்கு நாற்பது கிராம் வந்து இருக்குது. முப்பத்தி ரெண்டு கிராம்லேருந்து நாற்பது கிராம் இருக்கக்கூடிய நெக்லஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாமே. த்ரீ லேயர்ஸ் நெக்லஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரளா பேட்டர்ன் நெக்லஸ்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மும்பை பேட்டர்ன் நெக்லஸ், இது எல்லாமே இருக்குது. Okay friends, tata, bye.